நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மீண்டும் மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நானூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நானூறு காலி பணியிடங்களும் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங்க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்கான மந்த்லி சேலரி ஐம்பத்தஞ்சாயிரம் பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ். அந்த எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸா இருக்கட்டும், நீங்க மேரிட் இருந்தா உங்களோட ஸ்பௌஸா இருக்கட்டும், அதே மாதிரி சில்ட்ரன்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்றது, இந்த மாதிரி அடிஷனல் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாரி வழங்குறாங்க. இதோடைய முழு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோ. சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் டிஎன்இபிக்கு ஏஏ ஜேஏ டிஏ அசட் போஸ்டிங்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். tnpsc க்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாடவாரியாக Tamil, maths, science, socials, current affairs வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். போஸ்ட் ஆபீஸ்க்கு ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு தேவையான பதினாறாயிரம் பிளஸ் காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். Inspector, sub inspector, banking coaching, S S C exam, central government exam, இந்த மாதிரி வந்து எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். கீழே கூட ஆட் டு கார்ட்ல வந்து கிளிக் பண்ணி இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் என்டிபிசி லிமிடெட்ல இருந்து தான் டைரக்ட் நோட்டிபிகேஷனா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நானூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஇ பிடெக், அதுல வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் முடிச்சிருந்தாலே போதும், நாற்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த நானூறு காலி பணியிடங்களும் வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணா அசிஸ்டன்ட் எக்ஸிகியூட்டிவ் ஆபரேஷன் போஸ்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ டென்யூர் ஆஃப் என்கேஜ்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து இதுல கொடுத்திருக்கிறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஜாப் சம்மரி டீடைல்ஸ் பத்தி முதல்ல இதுல வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜாப் சம்மரினா வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த அசிஸ்டன்ட் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங்கான ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் வந்து ஜாப் சம்மரி வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க.
இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மந்த்லி சேலரி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா H R A, company accommodation, night shift allowance, so medical facility self, spouse, two children dependent parents. So இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலா ஆடட் அட்வான்டேஜ் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் அசிஸ்டன்ட் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு வந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து நாற்பது காலி பணியிடங்களும், ஓபிசி கேட்டகரிக்கு வந்து எண்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு வந்து அறுபத்தாறு காலி பணியிடங்களும், எஸ்டி கேட்டகரிக்கு நாற்பது காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக நானூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றோர்களும் வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிள். சோ நீங்க உடல் ஊனமுற்றோரா இருக்கீங்க அப்படின்னா இதுல நீங்க எந்த கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து பாத்துக்கோங்க. சோ அதுல டீடைல்ஸ் இவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். சோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இதுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் எதுவுமே கிடையாது. இதோடைய அபிஷியல் வெப்சைட் பாத்தீங்கன்னா careers dot N T P C dot co dot in. இந்த வெப்சைட் மூலியமாக தான் நீங்க ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ண முடியும். நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஜெனரல் கண்டிஷனை ஒரு தடவை நீங்க பாத்துக்கோங்க. இதனுடைய நேஷனாலிட்டி இந்தியனா இருக்கணும், அப்படின்னா தான் எலிஜிபிள். அதே மாதிரி இன்ஜினியரிங் நம்ம மேல சொன்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சு நாற்பது பர்சன்டேஜ் மார்க் கண்டிப்பாக இருக்கணும். எஸ்சி எஸ்டி பெர்சன்டேஜ் அப்படின்னா ஒன்லி நீங்க பாசிங் மார்க் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசிக்கு வந்து மூன்று வருடமும், உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பத்து வருடமும் வந்து கொடுக்குறாங்க. அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுல கொடுக்கறதா அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும்னா careers dot N T P C dot co dot in இந்த வெப்சைட் மூலியமா நீங்க போயிட்டு கெரியர்ஸை விசிட் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W dot N T P C dot co dot in. So இந்த வெப்சைட் தான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட். இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு எஸ்சி கேட்டகரி, எஸ்டி கேட்டகரி, உடல் ஊனமுற்றோர், எக்ஸ் சர்வீஸ்மேன், ஆல் ஃபீமேல் கேண்டிடேட் டீடைல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அப்போ ஓபிசி அண்ட் ஓசி கேட்டகரி ஆண்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிள். இதுக்கு அந்த முந்நூறு ரூபாய் அப்ளிகபிள். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இது நான் ரீஃபண்டபிள். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீஃபண்டபிள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க ஆஃப்லைன்ல போயிட்டு ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் நம்பர். டைரக்டா நீங்க போயிட்டு இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பேமெண்ட் வந்து நீங்க பண்ணிடலாம். இல்ல நீங்க வந்து ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா net banking, debit card, credit card மூலியமாக ஆன்லைன் மூலியமாக நீங்க வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்றோம் நண்பர்களே, இந்த நோட்டிபிகேஷன் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது சரியாக இன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா பதினோரு நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த நானூறு காலி பணியிடங்களுக்கு உங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து நாங்களே ப்ரொவைட் பண்றோம். டிஎன்இபிக்கு ஏஇ, ஜேஏ, டிஏ, அசஸர் கொடுக்குறோம். tnpsc க்கு வந்து சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாட வகையாக Tamil, maths, science, social, current affairs வந்து கொடுக்குறோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நாளை நாளான்னைக்கு தான் கடைசி டேட்டு. முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி. அதுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நீங்க எங்கள்ட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆபீஸ்க்கு ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலாயிரம் போஸ்டிங்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா இப்பவே அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அந்த மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் நம்ம சேனல்ல போயிட்டு அந்த வீடியோ நீங்க கிளிக் பண்ணி கீழே இருக்கிற ஆக்டிவ் கார்டுல கிளிக் பண்ணிட்டு நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி S S C exam, central government exam, banking sector, inspector, sub inspector, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஓ நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் அடிப்படையில் இருக்கக்கூடிய எல்லா வேலைவாய்ப்புமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து ஒன் பை ஒன்னா ரிலீஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். சோ ஒரு சேஞ்சஸ்க்காக தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மின்சாரத்துறையிலிருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய வேலை இப்ப வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை நம்ம பார்ப்போம்.